தான் பெற்றெடுத்து தன்னுடைய ஐந்து மாத குழந்தைய தான் தகாத ஒரு உறவுக்குள்ள இருக்கிறதுக்கு தன்னுடைய குழந்தை இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி ஒரு தாய் ஒருவர் வந்து கொலை செய்திருக்கிறார். உண்மையில நாங்கள் அவர் வந்து தாய் என்று சொல்ல முடியாது, பே என்று தான் சொல்லணும். ஏனென்று சொன்னா இப்ப ஒரு ஆணும் பெண்ணும் வந்து காதலிக்கிறதுன்றது இயல்பான விஷயம். அதுவும் திருமணத்துக்கு பிறகான காதல்ன்றது வந்து அது ஒரு கள்ள காதல் என்ற வகையில தான் பார்க்கப்படும். ஆனா இவா ஒரு தன்பாலின ஈர்ப்பு, அதாவது ஒரு பெண்ணும் பெண்ணும் காதலிச்சிருக்கிறோம், அந்த காதலுக்கு அந்த குழந்தை இடையூறா இருக்குன்னு சொல்லி தன்னுடைய குழந்தையை வந்து கொலை செய்திருக்கிறார். இதுன்ற பின்னணி என்னன்னு சொல்லி நாங்கள் முழுவதுமே இந்த காணொலியில பார்க்க போறோம். அடுத்ததா இலங்கையில கொட்டாஞ்சேனையில நேற்றைக்கு இரவு நடந்த ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம், அதுல சிசிடிவி காணொலிகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அதை பார்க்கக்குள்ள நெஞ்செல்லாம் பகீரண்டது. ஏனென்றா ஒருவர் பின்னாலேயே போய் தலையில சூடு வைக்கிறார், அதுக்கு பிறகு அவருடைய உயிர் வந்து குத்துயிரும் குலையுருமா இருக்கைக்குள்ளேயே ஒரு காரை ஏத்தி மிதிச்சு கொலை பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது எல்லாத்தையும் பற்றி இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பேச போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை எங்களோட சேனலை பாக்குறீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். இந்தியாவுல கிருஷ்ணகிரி மாவட்டத்துலதான் ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்குது. அதாவது தான் பெற்றெடுத்து தன்னுடைய ஐந்து மாத குழந்தைய அந்த தாய் ஒருவர் படுகொலை செய்திருக்கிற சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு கணவன் மனைவி இருக்கிறோம். அந்த மனைவிக்கு பெயர் பாரதி. அந்த கணவனுடைய பெயரை வந்து நாங்க குறிப்பிடல. அந்த மனைவி என்ன செய்திருக்கிறான்னு சொல்லி சொன்னால், இவர்களுக்கு ஐந்து மாதங்களுக்கு முதல்ல குழந்தை பிறந்திருக்குது, ஆண் குழந்தை. இதற்கு முதல்ல அவர்களுக்கு வந்து இரண்டு பெண் குழந்தைகள் இருந்திருக்கிறோம், மூன்றாவதா ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. இப்படி ஆண் குழந்தை பிறந்து ஐந்து மாதங்கள் இருக்கைக்குள்ள திடீரென்று ஒரு நாள் அவருடைய கணவர் வந்து அந்த வீட்டுக்கு உணவு இடைவேளைக்காக வந்து உணவருந்தி கொண்டு இருக்கைக்குள்ள குழந்தை வந்து மூச்சு இல்லாம இருந்திருக்கிறதை அவர் உணர்ந்திருக்கிறார். ஏன்னு சொன்னா இப்ப குழந்தைகள் படுத்திருக்கைக்குள்ள அவருடைய வயிறு வந்து ஏற்ற இறக்கத்தோட இருக்கும் தானே, அப்படி ஒரு ஒன்றுமே இல்லாம குழந்தை வந்து ஒரு வெற்றி சடலம் மாறி இருக்கிறது அந்த கணவர் உணர்ந்து உடனடியாக தன்னுடைய மனைவி பாரதியை அழைச்சு கேட்டிருக்கிறார், என்ன நடந்தது, ஏன் குழந்தை இப்படி இருக்குன்னு சொல்லி. அப்ப இவ சொல்லியிருக்கிறார், நான் வந்து இப்பதான் பால் பருக்கினான், அப்ப அதனால குழந்தை அசதியா தூங்கி கொண்டிருந்திருக்கு, புரை அடிச்சது நான் பார்த்தேன், அதுக்கு பிறகு நித்திரை ஆகிட்டு தான் நான் நினைச்சேன் என்று சொல்லி மிகவும் ஒரு பதற்றத்தோட சொல்ல இரண்டு பேருமே அங்க இருக்கிற ஒரு வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு போகினோம். அந்த குழந்தைக்கு அங்க வைத்தியசாலைக்கு கொண்டு போன உடனே அங்க சொல்லப்படுது, நீங்கள் கொண்டு வர்ற வழியிலேயே குழந்தை இறந்து விட்டது என்று சொல்லி வைத்தியசாலையில சொல்லப்படுது. அதுக்கு பிறகு வைத்தியசாலையில அந்த குழந்தையின் உடலை வந்து பிரேத பரிசோதனை செய்வோம் என்று சொல்லி வைத்தியசாலையினர் சொல்ல, இந்த கணவனும் வந்து இல்லை வேண்டாம், பிரேத பரிசோதனை செய்ய வேண்டாம், என்னுடைய பச்சை குழந்தையை வந்து இப்படியாக ஒன்றும் பிரித்து செய்ய வேண்டாம் அப்படி என்று சொல்லி இருக்கிறார். அதுக்கு பிறகு இவர்கள் குழந்தையை கொண்டு வந்து அவர்களுடைய வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துல வந்து குழந்தையை அடக்கம் பண்ணியாச்சு. குழந்தையை அடக்கம் பண்ணி அடுத்த நாள் பார்த்தா இந்த ஒரு மனைவி எந்த ஒரு சலனமுமே இல்லாம இயல்பா சிரிச்சு பேசி கொண்டிருக்கிறார் வீட்டுக்குள்ள இருந்து தொலைபேசியில ஒருவர்கிட்ட. அப்ப இந்த கணவர் வந்து வெளியில இருந்து அந்த குழந்தையோட இறப்ப தாங்க முடியாம அவர் அழுது கொண்டிருக்கார். காரணம் என்னண்டா, முதல் இரண்டும் அவர்களுக்கு பெண் குழந்தை, அப்ப மூன்றாவதாக அவருக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அதிக அளவான பிரியத்தோட இருந்திருக்கிறாராம். அது மாத்திரம் இல்லாம அந்த ஆண் குழந்தை பிறந்ததுக்கு பிறகும் அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, நல்ல சந்தோஷத்துல தனக்கு கூட இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் அடிக்கடி விருந்தும் பெற்றவரம் தனக்கு ஆண் குழந்தை பிறந்துட்டு. அப்ப அந்த குழந்தையோட இறப்பு, அந்த பிரிவை வந்து அவரால் தாங்கிக் கொள்ள முடியாம இருந்திருக்கு. ஆனா இந்த மனைவி எந்த ஒரு சலனமுமே இல்லாம உள்ளுக்குள்ள சிரிச்சு பேசி கொண்டு இருந்திருக்கா தொலைபேசியில. அப்ப இதை வந்து கணவன் அவதானிச்சிருக்காரு. அதோட அந்த குழந்தைய வந்து சடலத்தை வந்து அடக்கம் செய்யக்குள்ள கூட இவாக்கு அவ்வளவு பெரிய ஒரு கவலை இருந்ததா தெரியல. இது எல்லாத்தையும் சம்பந்தப்படுத்தி மனைவி வந்து ஏதோ ஒரு வேலையா வீட்டை விட்டு வெளியே போகைக்குள்ள இவர் உள்ளுக்குள்ள போய் மனைவியிட்ட தொலைபேசியை பாக்குறதுக்காக போயிருக்கிறார். அப்பதான் பாக்கக்குள்ள இன்னும் ஒரு தொலைபேசியும் மனைவிட்டே இருந்திருக்கு. அதாவது அவாட்ட ரெண்டு தொலைபேசி இருந்திருக்குது. ஆனா கணவருக்கு வந்து அப்பதான் தெரியுது இவாட்ட ரெண்டு தொலைபேசி இருக்கட்டு, அந்த தொலைபேசி எல்லாத்துலயும் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி இவாளுடைய அந்த மெசேஜஸா இருக்கட்டும் புகைப்படங்களா இருக்கட்டும் சொல்லி ஒவ்வொன்றையும் தட்டி பார்க்கக்குள்ளது இவருக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னு சொன்னா அவற்றை மனைவி பாரதியும் அவர்களுடைய அயல் வீட்டுக்கார பெண் சுமித்ரா என்கின்ற ஒரு பெண்ணும் வந்து இருவருமே ஒரு தொடர்புல இருந்திருக்கணும். அதாவது இந்த பெண்களும் பெண்களும் காதலிக்கிறது, அதை வந்து நாங்க Lesbian என்று சொல்லுவோம். இந்த ஒரு உறவுல வந்து இவர்கள் இருந்திருக்கணும். இதை பார்க்கக்குள்ளேயே அவர்களுக்கு திரும்ப திரும்ப வந்து இவருக்கு அதுல இருந்த மெசேஜஸ், அதுல இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாத்தையும் பார்க்க பார்க்க இன்னும் இவருக்கு அதிக அளவான கோபம் பெறுது. ஏனென்றா அந்த மெசேஜஸ்ல வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அதை காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அதுல இருக்கிற மெசேஜஸ் எல்லாமே இருந்திருக்கு. அதோட இந்த குழந்தை வந்து இறந்ததுக்கு பிறகு எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் வந்து பாரதியால சுமித்ரா என்கின்ற அந்த பெண்ணுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அப்ப இந்த கணவருக்கு இன்னும் சந்தேகம் அதிகரிக்குது. என்னத்துக்காக என்னுடைய இறந்த குழந்தைய புகைப்படத்தை அனுப்பணும் என்று சொல்லி சொல்ல இவருக்கு இன்னுமே சந்தேகம் வலுப்படுது. அதோட இந்த அயல் வீட்டுக்கார பெண் சுமித்ராவினுடைய பெயரை கூட தன்னுடைய மனைவி பச்சை குத்தி வச்சிருக்கிறான்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் அவர் அறிஞ்சு கொள்றார். இப்ப என்ன காரணம் என்று சொன்னா அவர் உறுதிப்படுத்துறார், இந்த இருவருக்கும் வந்து ஒரு தகாத உறவு இருக்கின்றதை அவர் உறுதிப்படுத்துறார். அதுக்கு பிறகு தன்னுடைய குழந்தையினுடைய இறப்பில இவர்களுக்கு இவர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லியும் அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் என்ன செய்யறாருன்னா பக்கத்து வீட்டுக்காரர், சொந்தக்காரர் என்று சொல்லி எல்லாருக்குமே இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துறார். இப்படி சுமித்ராவுக்கும் பாரதிக்கும் இடையில இருக்கிற அந்த தொடர்பை பற்றி எல்லாருக்கும் அம்பலப்படுத்தி கொண்டு வர இந்த பாரதி என்கின்ற இந்த இவருடைய மனைவி என்ன செய்யறான்னா அந்த இடத்தை விட்டே தப்பிச்சு போறா. தப்பிச்சு போனதுக்கு பிறகு இவருக்கு வந்து தெரிஞ்சு கொள்ளணும் தன்னுடைய குழந்தையை இவர்கள் என்ன செய்தவை என்று சொல்லி தெரிஞ்சு கொள்ளணும் என்று இவர்கள் என்னுடைய குழந்தைக்கு என்ன நடந்தது என்று சொல்லி இப்படி இருக்கேக்குள்ள இவர் போலீஸ்லயும் போய் முறைப்பாட கொடுக்கிறார். தன்னுடைய நடந்த சம்பவம் எல்லாத்தையும் சொல்லி இவர் போலீஸ்ல முறைப்பாடு கொடுக்கிறார். அதுக்கு பிறகு இந்த விஷயம் வந்து சுமித்ராவால பாரதிக்கு தெரியப்படுத்தப்படுது. உடனடியாக பாரதி என்ன செய்யறான்னு சொன்னா தன்னுடைய கணவருக்கு அழைப்பை ஏற்படுத்தி நான் உங்களோட கொஞ்சம் பேச வேணும், நான் இந்த விஷயத்தை பற்றி எல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்ல இவரும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன நடக்க நடந்ததுன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளணும்னுட்டு இவ கூப்பிட்டு ஒரு இடத்துக்கு போறார். அப்பதான் அவ சொல்ற என்னன்னு சொன்னா தனக்கும் சுமித்ராவுக்கும் வந்து நாலு வருஷங்களா பழக்கம் இருந்தது. இப்படி இருக்கக்குள்ளதான் தனக்கு இப்ப சமீபத்துல வந்து இப்ப குழந்தை கிடைச்சிருக்குது. அப்ப அந்த குழந்தை பிறந்ததால சுமித்ராவோட தனக்கு நேரத்தை வந்து செலவிட முடியாம இருக்கு. அதோட இருவரும் வந்து தனிமையில இருக்கேக்குள்ள இந்த குழந்தையின் அழுக சத்தம் வந்து சுமித்ராவை தொந்தரவு செய்யறதா வந்து சுமித்ரா சொல்லியிருக்கிறா. அதாவது அந்த குழந்தை அழுகிறது வந்து தங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்லி சுமித்ரா சொல்லி இருக்கிறாவ. அதோட நீ குழந்தை பிறந்ததுக்கு பிறகு என்னோட என்னோட வந்து உனக்கு அன்புன்றது குறைஞ்சிருக்குது அப்படின்னு சுமித்ரா சொன்னதால பாரதி சொல்லி இருக்கிறா, எனக்கு என்னோட குழந்தைய விட நீதான் முக்கியம், உன்னோட சந்தோஷம் தான் முக்கியம் என்று சொல்லிட்டு இந்த குழந்தை இருக்கிறதுனாலதான் தங்கண்ட அன்புக்கிடையில தங்களுக்கு இடையில வந்து இந்த குழந்தை வந்து ஒரு தொந்தரவா இருக்குன்னு சொல்லிட்டு தான் தான் இந்த குழந்தைய வந்து பால் கொடுக்கக்குள்ளேயே அதனுடைய மூச்சை வந்து அமர்த்தி, அதாவது மூக்கை வந்து அமர்த்தி அந்த மூச்சை வந்து நிறுத்தினதா சொல்லி இருக்கிறா. உண்மையில இப்படி ஒரு சம்பவத்தை கேட்கல தூக்கி வாரி போடுதோ இல்லையோ, என்னண்டா ஒரு பெற்றதாய் தன்னுடைய குழந்தைக்கு இப்படி ஒரு சம்பவத்தை ஒரு செயலை செய்யறதுக்கு எப்படி மனசு வருதுன்னு சொல்லி இப்போ அதுக்கு பிறகு போலீசார்கிட்ட வந்து இந்த கணவர் இவர்களை வந்து ஒப்படைச்சிருக்கிறார். இன்னும் மேலதிகமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. உண்மையில இவர்கள் ரெண்டு பேருக்கும் எப்படிப்பட்ட ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எனக்குள்ள நிறைய எண்ணப்பாங்குகள் ஓடுது. என்னன்னு சொன்னா இவர்கள் இருவரையும் வந்து உயிரோட வெளியில விடக்கூடாதுன்றது வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏனென்றா தான் பெற்றெடுத்த ஒரு குழந்தைய தன்னுடைய ஒரு சுகபோக வாழ்க்கைக்காக ஒரு தாய் கொலை செய்திருக்கின்றாள் அப்படி என்று சொல்லி சொன்னால் அவர் நிச்சயமா தாயே இல்லை என்றதுதான் என்னுடைய ஒரு கருத்து. உண்மையில இது ஒரு என்னன்னு சொல்றது, இந்த சம்பவத்தை கேட்கக்குள்ளேயே மிகவும் ஒரு ஆத்திரம் தான் எங்களுக்குள்ள வரும். அது மாதிரி தான் இந்த குன்றத்தூர் அபிராமி என்று சொல்லி நாங்கள் இந்த பிரியாணி அபிராமி என்றெல்லாம் சொல்லி பார்த்திருப்போம் தானே. அவவும் இப்படிதான் தன்னுடைய தகாத உறவுக்காக தன் ரெண்டு குழந்தைகளையும் கொலை செய்தவா. அத மாதிரி தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இந்த ஒரு சம்பவம் இதுக்கு முதல் நடக்காத ஒரு சம்பவம். ஏனென்றா தன்னுடைய Lesbian காதலுக்காக தன்னுடைய குழந்தையை கொண்டிருக்கிறார். உண்மையில இதுக்கு எப்படிப்பட்ட ஒரு தண்டனை வழங்கணும் என்ன. நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல நாங்க அந்த சிசிடிவி காணொலியை பார்க்கக்குள்ள ஒரு நபர் ஒருவர் அந்த வீதியால நடந்து கொண்டு போகக்குள்ள அவர் வந்து தொலைபேசியை பார்த்து கொண்டு அந்த வீதியால நடந்து போறார். பின்னுக்கு ஓடி வந்தவர் அவருடைய பின்புறத்திலேயே வந்து துப்பாக்கி சூட நிகழ்த்துறார். அந்த இடத்திலேயே அவர் விழுகிறார். விழுந்தவரை கூட விட இல்ல, திரும்பவுமே ஒரு காரை எடுத்து கொண்டு வந்து அந்த நபரை ஏற்றிட்டு அந்த அந்த கார் என்றது அந்த இடத்துல இருந்து போயிட்டுது. உண்மையில நாட்டுல நடக்கிற சம்பவங்களை பார்க்கக்குள்ள மிகவும் பயமா தான் இருக்குது. ஏன்னு சொன்னா இப்படிப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எப்ப எங்க நடக்கும் என்று சொல்லி தெரியல. இந்த துப்பாக்கி சூட்டுல முப்பது வயது இருக்கிற இளைஞர் தான் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உண்மையில சரியான பயமா இருக்குது இந்த நேரத்துல நாட்டில என்ன நடக்கும் என்று சொல்லி. ஆக இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில இந்த விஷயங்களை தான் பார்த்திருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கோ. தொடர்ந்தும் பேசுவோம். நன்றி உறவுகளே.